ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம M V vlogs of Malarvizhi channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? சூப்பரான ஒரு அல்வாங்க. எதை வச்சு செஞ்சுருக்கேன் தெரியுமா? பாருங்கள், இந்த பலாப்பழம் தாங்க. பலாப்பழம் எங்கள் மாந்தோப்பில் உள்ள மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தது. நான் காமிச்சிருப்பேன் ஒரு க வீடியோவில் கூட உங்ககிட்ட அந்த மரத்தில் பலாப்பழம் காமிச்ச அந்த பழம் தாங்க நறுக்கிட்டு வந்தாங்க. நல்லா சூப்பராக ஸ்வீட்டாக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், ஸ்வீட்டாக இருக்குங்க, நல்லா இனிப்பு, சதப்பத்து அதிகமாக இருக்குங்க. அந்த பழத்தில் தான் எடுத்து சாப்பிட்டுட்டு சரி ஒரு அஞ்சாறு பீஸை வச்சு உங்களுக்கு பலாப்பழ அல்வா செஞ்சு காமிப்போமேன்னு எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், எண்ணி ஒரு ஆறே ஆறு பீஸ் தாங்க. இந்த ஆறு பீஸ் எடுத்து இப்படி பொடியாக நறுக்கி வச்சுக்கணுங்க. ஒரு கப்பில் நறுக்கி வச்சுட்டு இதுக்கு தேவையானது ஒரு நாலு ஸ்பூன் நெய்யுங்க. நாலு ஸ்பூன்லேருந்து அஞ்சு ஸ்பூன் நெய், சரிங்களா? அதிகமாக இதுக்கு நெய் தேவைப்படாது. நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து முந்திரி பருப்பு உடச்சி எடுத்து வச்சுட்டேங்க. அதோட ஒரு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்துட்டு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் ஒயிட் சுகர் எடுத்து வச்சுருக்கேங்க, சர்க்கரை. ஒரு நாலு பேரிச்சம்பழத்தை எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளரி விதைங்க, வெள்ளரி விதையை எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? இது ஆப்ஷன், நம்மளுக்கு வேணுன்னா போடலாம், இல்லாட்டி இல்லை நான் எடுத்து வச்சுருக்கேன் இன்றைக்கி போட்டு செய்யலான்னு. இப்போ இந்த நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா ஆறு பீஸ் பலாச்சொலையை, இந்த பலாச்சொலையை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி கிண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க, தண்ணி ஊற்றாமல் அரைக்கணுங்க. பல்ஸ் மோடில் போட்டு போட்டு எடுத்தோம்னாவே நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துருங்க. அரைச்சி எடுத்துகிட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். சீக்கிரம் செஞ்சிடலாங்க, ரொம்பலாம் டைம் எடுக்காது. அப்படியே ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய்யை போடுங்க பேனில். போட்டுட்டு அதில் இந்த எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. கடைசியில் நம்ம போடுறதுக்கு யூஸ் ஆகும் அல்வாவில். நல்லா ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்தால் போதுங்க. அந்த அளவு எடுத்துகிட்டு நம்ம வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதே நெய்யில் நம்ம பலாச்சோளை அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, அதை போட்டு கிளறணுங்க. சீக்கிரமாக ஆகிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ப பலாப்பழம் வச்சு செஞ்ச இந்த அல்வா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. அப்படியே எடுத்து இதில் போட்டு கிளறணும். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமாகவே வச்சுக்கோங்க, ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம அப்படியே அமுத்தி கிளறிட்டே இருக்கலாம். ஒரு ஆறு சொலை தான், கொஞ்சம் தான், சரிங்களா? நிறையா நான் போடல. சரி செஞ்சு காமிப்போமே. எல்லாம் நல்லா பழம் நல்லா இருக்குங்க, எல்லாம் காலி ஆகிடுச்சு நறுக்கி எடுக்கும்போதே. இங்கே பார்த்தீங்களா, நல்லா இதேமாரி பொறுமையாக கிளறுங்க. இந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் மாறி வருங்க. அந்த பாருங்கள், இந்த அளவு வந்ததும் நம்ம கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கோம்ல மூணு ஸ்பூன், அது நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிடுங்க. கரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிடுங்க. கிளறி கிளறி நல்லா அமுத்தி கிளறிடுங்க. ஏன்னா சீக்கிரம் கட்டி போட்டுரும், கெட்டியாகிடும். அதுக்காக பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி கிளறினேன். இப்போ எல்லாத்தையும் ஊற்றியாச்சு, முடிஞ்சுங்க. ரெண்டு மூணு பேட்சாக ஊற்றி அப்படியே கிளறி எடுங்க. மூணு ஸ்பூன் கரைச்சது தான், நிறையாலாம் இல்லை. இதையும் மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா இப்படியே அமுத்தி அமுத்தி விட்டு கிளறி எடுங்க. நல்லா இதாகிடும். இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு டம்ளர் சுகர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒயிட் சுகரு. நான் சின்ன டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். அதை அப்படியே போட்டு அதையும் கிளறி எடுக்கணுங்க. சுகர் போடும்போது நல்லா மெல்ட் ஆகி வரும். அதையும் நான் ரெண்டு இதாக தான் பிரித்து போட்டிருக்கேன். முதல்ல ஃபஸ்ட்டு கொஞ்சம் பிரித்து பாதியை போட்டுட்டு அப்படியே கிளறிடலாங்க. கிளறிட்டே வந்து அடுத்ததையும் போட்டாச்சுங்க. இப்போ நல்லா கிளறி எடுத்தீங்கன்னு வைங்களேன், நல்லா லிக்விட் ஸ்டேஜுக்கு வந்துருங்க அந்த சுகர் மெல்ட் ஆகி. இப்போ நல்லா அமுத்தி கிளறி எடுத்துருங்க. சீக்கிரமாக ஆகிடும், ரொம்ப டைமெல்லாம் எடுக்காதுங்க. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக பார்க்கவே ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இப்போ என்னென்னா ஒரு அரை ஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடிங்க. நான் சுகரும் ஏலக்காயும் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதில் எடுத்து ஒரு அரை ஸ்பூனு ஏலக்காய் பொடி போட்டேங்க. இதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா டேட்ஸ், பேரிச்சம்பழம், வெள்ளரி விதை, முந்திரி பருப்பு எல்லாமே போட்டு கிளற ஆரம்பிச்சிடலாங்க. மெயின் என்னென்னா நம்ம இதில் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணலை, சரிங்களா? ஆஸ் it is அந்த பே பலாச்சோளை என்ன கலரில் இருந்ததோ அப்படியே தான் நம்ம செய்கிறோம், அதே கலர் வரும், சரிங்களா? பேரிச்சம்பழம் பாருங்கள், அப்படியே நாலாக நறுக்கி நறுக்கி போட்டிருக்கேன். அதோட வெள்ளரி விதை போட்டாச்சு. கொஞ்சம் முந்திரி பருப்பும் எடுத்து போட்டேன். ஒரு டாப்பிங்ஸ்க்காக ஒரு நாலு பீஸ் எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் போட்டாச்சுங்க. அப்படியே நல்லா கிளறி எடுத்துருங்க. சூப்பராக பேனில் ஒட்டாமல் நம்ம இழுத்து இழுப்புக்கு அழகாக அப்படியே வழுக்கிட்டு வருங்க. அந்த அளவு வந்ததும் எடுத்துட வேண்டியதுதாங்க. எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி கட் பண்ணி எடுத்து சாப்பிட்லாம். இல்லை ஒரு இதில் பவுல்லையும் போட்டுக்கலாம். பாருங்கள், மீதி ரெண்டு ஸ்பூன் இருந்த நெய்யும் எடுத்து போட்டாச்சுங்க. சுத்தமாக எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி எடுத்துருங்க. அவ்வளவு சூப்பரான டேஸ்டான பலாப்பழ அல்வா ரெடி. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இதை கிளறும் போதே அந்த நெய் வந்து பிரிஞ்சு வந்துருங்க தனியாக. பாருங்களேன், நம்ம கிளறி நான் எடுத்து காமிக்கிறேன் உங்ககிட்ட. அழகாக அந்த கிளறும் போது சூப்பராக வெந்து நல்லா வந்துச்சுன்னா தான் அந்த நெய் வந்து தானாக பிரிஞ்சு வரும், இழுக்காது. இந்த ஸ்டேஜ் ஓகேங்க. நம்ம எடுத்து இப்போ ஒரு பவுலில் போட்டுடலாம். ஒரு கண்ணாடி பவுலில் ஒரு ஒரு ரெண்டு பீஸ் பேரிச்சம்பழமும் அந்த வெள்ளரி விதையும் முந்திரி பருப்பும் வச்சுட்டேங்க. அதில் எடுத்து போட்டோம்னா அப்படியே அந்த ஷேப்பில் அழகாக வரும்னு சொல்லி அதையும் நான் செஞ்சுருக்கேன். ஒரு பிளேட்லேயும் கொட்டிக்கலான்னு பக்கத்தில் ஒரு பிளேட்டையும் வச்சுருக்கேன். பாருங்கள், அந்த நெய்யெல்லாம் இனிமேல் இழுக்காது.
நம்ம பத்துலைன்னா அது இழுத்துட்ருக்கோம், இது இழுக்காது பாருங்கள். மீதி நெய்யெல்லாம் அப்படியே இதாகுது. இப்போ இது ஸ்டேஜ் வந்து நம்ம பர்ஃபெக்டாக வந்துருச்சுங்க. சூப்பரான பலாப்பழ அல்வா ரெடி. பாருங்கள், இதில் எடுத்து அப்படியே வச்சுட்டு அதில் எடுத்து நம்ம அந்த பவுலில் போட போகிறோங்க. அப்படியே சாய்ச்சோம்னா கீழே சிந்திடுன்ட்டு நான் எடுத்து தான் போடுறேன். அதில் அப்படியே பேன்லேயும் அந்த மீதி உள்ள நெய் அப்படியே நிற்கிது பாருங்கள். அதோடு நம்ம எடுத்து இதில் போட்டு ஈவனாக வச்சுட்டு எடுத்து சாப்பிட்லாங்க. அப்படி சுட சுட சாப்பிட சூப்பரான பலாப்பழ அல்வா நல்லா இருக்குங்க. நீங்களும் இதேமாரி பலாப்பழ அல்வா அந்த சீசனில் விடாமல் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், பிளேட்லேயும் போட்டிருக்கேன். ஒரு பிளேட்லேயும் வச்சுட்டு ஒரு பவுல்லையும் வச்சுட்டேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சூப்பரான பலாப்பழ அல்வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இவ்வளோ நல்ல பலாப்பழ அல்வாவை நம்ம மிஸ் பண்ண வேண்டாங்க. அந்தந்த சீசனில் கிடைக்கும் போது நம்ம அதை அதை செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியது தான். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள் இந்த அல்வா, அவ்வளோ நல்லா இருக்குங்க. சரிங்களா? Okay, thank you viewers.